Hello hi friends, welcome to Kerala Thamizachi channel. வாங்க நம்ம காட்டு seambu பார்க்கலாம். வாங்க நாங்கள் பாப்பா ஸ்கூல் கொண்டு போனோங்க. ஸ்கூல் போகிற வழியில் அங்கே சைடில் ரோடு சைடு தாங்க கால்வாய் இருக்குது, அதில் தான் இருக்குது. இது காட்டு seambu. அந்த பூ பூத்துருக்கு. ஏற்கனவே நான் ஒரு யூடியூப்பில் பார்த்துருக்கேங்க. இந்த பூவெல்லாம் வந்து பொரியல் செய்கிறத. சரி நாமளும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுவும் பூ பிச்சுக்கிறதுக்காக வந்தோம். அப்போ பாருங்க, அமிலம் அதாவது பாஸ்பரஸ் போல் இது வந்து இந்த தாமரை இலையில தண்ணி விட்டாதில்லையே, அதே மாதிரி இந்த seambu இலையிலும் தண்ணி விட்டாதுங்க. இங்கே பாருங்கள், விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. பாப்பா ஸ்கூல் போகும்போது இதையும் விளையாட்டு போவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தா சொல்லுங்கள். இந்த seambu தாங்க பார்க்கறது நல்லா இருந்துச்சு. பூ நல்லா மலர்ந்தது. நானும் சரி பிச்சு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தாங்க இறங்குறேன். ரோட்டில் வந்து இது பைபாஸ் ரோடு. பார்க்குறவங்களும் நம்மளே பார்த்துட்டு தான் போகிறாங்க. சரி நாமளும் இது பொரியல் வச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தாங்க நானும் அந்த பூ பிச்சுக்கிட்டேன். நமக்குன்னா ரெண்டு பூ இருந்தால் போதும், செஞ்சு பார்க்கலான்ட்டு அப்படியே அவள் பாப்பாவும் பஸ் ஏற்றிட்டு பூ எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இங்கே வர வழியில் பார்த்தா பாருங்கள், கிழங்கு. இங்கே வந்து கப்பன்னு சொல்லுவாங்க இதை. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி கிழங்கு எடுத்து வச்சுப்பாங்க அவங்க அவசியத்துக்கு தேவையானதெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிலம் தான் இருக்கும். சரி இந்த பூவும் எடுத்துகிட்டு நானும் வந்தேங்க. பக்கத்து வீட்டான வந்து வர வழியில் பாட்டி வீடு இருக்குது. அந்த பாட்டியை வந்து கேட்டேன், பாட்டி இந்த பூவெல்லாம் பொரியல் வைக்கிறாங்கன்னு. அடி இது யார் வைக்கிறா, இதெல்லாம் ஓனக்கோளுக்கு தான் போடுவாங்க, இல்லை இதெல்லாம் பொரியல் வச்சா நாக்கெல்லாம் சொரியும் தின்னா, இது இதெல்லாம் இங்கெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டோம்னு சொன்னாங்க. நான் வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கேன் பாட்டின்னாங்க. ஐயோ அதெல்லாம் யூடியூப்பில் சும்மா ஃபேக் போடுவாங்க, நீ எல்லாம் அப்படி செஞ்சிடாத, இல்லை நாக்கு சொரிஞ்சு செத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டினாங்க. கண்டிப்பாக தெ தெரிஞ்சால் சொல்லுங்கள் நண்பர்களே. இதை வந்து தெரியாதவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க, இது சொரியுமா. பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களுக்கு Kerala Thamizachi பாய் ஃப்ரெண்ட்.